Dharmapuri மாவட்டம் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து பதினான்காயிரம் கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து பதினான்காயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மாதையன் இணைப்பில் இணைகிறார். மாதையன், ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து பதினான்காயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், மீண்டும் தமிழக எல்லையான பிலிகுண்டில் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கிறது. மீண்டும் கர்நாடகா பகுதியில் கனமழையின் காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்தது. கடந்த இரண்டு மாதங்களாகவே நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்குவதும் குறைவதுமாக உள்ளது. மீண்டும் தமிழக எல்லையான பிலிகுண்டில் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்வதால நீர்வரத்து இன்று காலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு எட்டாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று படிப்படியாக அதிகரித்து திடீரென்று பதினாலாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. கடந்த மூன்று தினங்களாக ஒகேனக்கல் நீரின்றி வறண்டு போயிருந்த நிலையில தற்போது மீண்டும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்துள்ளது. தற்போது ஒகேனக்கல் பகுதியில மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை பார்க்க முடியும். தொடர்ந்து ஐந்தருவி, சினி ஃபால்ஸ், மெயின் ஃபால்ஸ் அருகிலெல்லாம் தண்ணீர் ஆறு பறித்தும் கொட்டும் தண்ணீரை தொடர்ந்து பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழக பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் இன்று மாலைக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மாதையன்.